ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் கோல்டுக்கான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் அதில் 2 பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்பு சும்மாவே நம்ம வந்து கோல்டாக இருக்கும்போது வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். இப்போது ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோல் சீவி தட்டி எடுத்துட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. இந்த வாட்டரை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லாவே கொதிக்கணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆற வச்சு குழந்தைங்க குடிக்கக்கூடிய ஒரு மிதமான சூட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு குடிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சுட்டுருச்சு, கொதிக்கவும் ஆச்சு. நிறுத்தி ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் தேனாக இருந்தால் ரொம்ப நல்லது, ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போது இந்த கிளாஸில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை ஆட் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு நல்ல ஹைட்ரேஷனாகவும் இருக்கும் அவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு ஆனவுடனே ஒரு 3 பல்லு பூண்டை தோல் எடுக்காமல் சும்மா தட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோடனே உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும். இந்த ஆயில் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நெஞ்சில், பின்னாடி முதுகில், கழுத்தில், நெத்தியில், காதுக்கு பின்னாடியெல்லாம் அப்ளை பண்ணி விட்டோம்னா எல்லா இடத்துலையும் இருக்கிற நீரை எடுத்துறதுக்காக தான். இப்போ பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கற்பூரத்தை நல்லா கையிலேயே நுணுக்கிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. இது ரெண்டு தான். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் கோல்டுடைய பிகினிங் ஸ்டேஜில் கொடுத்தோம்னா. குழந்தைங்களுக்கு இந்த தண்ணியை 2 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை கொடுக்கலாம். இந்த ஆயிலை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. டெஃபினட்டாக கோல்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ரெமெடி. நான் எப்போவுமே பாப்பாங்களுக்கு கொடுக்கும்போது ஒரே மாதிரியான சோர்ஸில் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா சின்ன குழந்தைங்க இல்லைங்களா, உங்களுக்கு வந்து வாட்டர் அவ்வளோ சீக்கிரத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தா அதில் குடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிரிஞ்ச் யூஸ் பண்ணுவேன். இது வந்து மெடிசன் கூட வந்தது, இந்த சிரிஞ்சில் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த ஜூஸ் கப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஊற்றி கொடுப்பேன். ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானதாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியானவும் இருக்கும். இது ரொம்ப பிகினிங் ஆஃப் the கோல்டுலேயே நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.